Kavin Real Estate வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா வளசரவாக்கம். வளசரவாக்கம் நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். Thirty feet road, north facing. அப்படியே இதுலேருந்து போனீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரில் ஆலப்பாக்கம் மெயின் ரோடு வந்துடும். அதுலேருந்து நீங்கள் வந்துட்டு ரைட் எடுத்தீங்கன்னா மதுரவாயல் ரோடு போயிடலாம். லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஆற்காடு மெயின் ரோடு. ரெண்டுத்துக்குமே மிடில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு டீசெண்டான ஒரு லொக்காலிட்டி, தேர்ட்டி ஃபீட் ரோடு. இதில் வந்து நம்ம லக்ஸரியான ஒரு பங்களா தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி தான் ஃப்ரண்ட் எலிவேஷனு. அழகாக ஒரு டிசைன் வந்து பண்ணியிருப்பாங்க. லக்ஸரியான பங்களா. அந்த பங்களாவோட ஃப்ரண்ட் எலிவேஷன் இது தான் ஃப்ரண்ட் வியூ. நம்ம அப்படியே உள்ளே போகலாம். தேர்ட்டி ஃபீட் ரோடில் இருக்க ஹெவியாக மழை பெஞ்சாலும் தண்ணி அப்படியே ஃப்ளோ ஆகும். பட் இங்கே தண்ணி வந்து நிற்காது. ஆனாலும் இவர் வந்து ஹைட் ஏற்றி தான் வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டு கார் பார்க்கிங் நிறுத்தலாம், அது மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. North facing land, north facing entrance. கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் செடி வைக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்துருக்காங்க. கார்டன் சின்னதாக நீங்கள் கார்டன் வைக்கிறதுக்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் உங்களோட ஃபேமிலி நேம் வந்து இங்கே எழுதிக்கலாம். எழுதிட்டு ஒரு லைட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் மாடிஃபை கூட பண்ணிக்கலாம். உள்ளே நம்ம அப்படியே போகலாம். கார் பார்க்கிங்க்கு தனியாக ஒரு டோரும் விக்கெட் கேட் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ விக்கெட் கேட் வழியாக உள்ளே போகலாம். உள்ளே வந்து நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸு. இங்கே வந்து செப்பல் ஸ்டாண்ட் வைக்கிறதுக்கு செட் பேக் இடம் கொடுத்துருக்காங்க. செப்பல் ஸ்டாண்ட் தனியாக கொடுத்துருக்காங்க. இன்னும் நீங்கள் ஏதாவது இதில் மாடிஃபை பண்ணணும்னா பண்ணிக்கலாம். சுற்றி வந்து வீட்டை சுற்றி செட் பேக் கொடுத்துருக்காங்க. சுற்றி நீங்கள் நடந்து வரலாம். இங்கே வந்து ரெண்டு கார் பார்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கார் பார்க்கு. எஸ்யூவி கார் வந்து ரெண்டு கார் வந்து நீங்கள் வந்து நிறுத்தலாம். கிணறு இருக்குது வீட்டில் வந்து கிணறு. இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு எடுப்பாங்க. கிணத்துல மேலே தண்ணி இருக்குது. ஹெவியாக வெயில் அடித்தாலும் தண்ணி வந்து வத்தாதுங்க. அது இல்லாமல் Drainage, மெட்ரோ வாட்டரும் இருக்குது. மெட்ரோ வாட்டரும் இங்கே வருது. அந்த கனெக்ஷன்ஸும் இருக்குது. கிணறும் இருக்குது உங்களுக்கு. சுற்றி வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி செட் பேக் இருக்குது. நல்லா அழகாக நடந்து வரலாம். பின்னாடி இந்த வழியாக வந்து வீட்டுக்கு லேபர் யாராவது நீங்கள் வீட்டுக்கு வைக்கிறீங்க, சமையலுக்கோ இல்லை பாத்திரம் கழுவுறதுக்கு ஆள் வராங்கன்னா அவங்கள வந்து இந்த வழியாக நீங்கள் வர வைக்கலாம். கிச்சனுக்கு அப்படி என்ட்ரு ஆகிக்கலாம். வெளியில் வாஷ் ஏரியா தனியாக கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. லேபருக்கு தனியாக பாத்ரூம் வெளியில் இருக்குது. இது வந்து லேபருக்கான பாத்ரூமு லாக்கில் இருக்காது. சுற்றி செட் பேக்கு. சுற்றி அப்படியே நான் நடந்து வந்துட்டேன், நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு வீடு. ஃபுல்லே வந்து ஃபர்னிஷ்டு, ஃபுல்லி ஃபர்னிஷ்டு. நீங்கள் உங்களோட பர்சனல் திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும். வீட்டுக்கு தேவையான பர்சனல் திங்ஸ் எடுத்துகிட்டு வந்து அப்படியே நீங்கள் வந்து இருக்கலாம். உள்ள ப்ளக் அண்ட் பிளேனே சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு அழகான ஒரு வீடு தான் நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். ஒரு கிரவுண்டு லேண்ட் ஏரியா, நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் ஆகும், அறுபது அடி லென்த்லேயும் இருக்குது. எல்லாமே டீக்வுட்டில் தான் டோர் பண்ணிருக்காங்க. டோர்லேருந்து உள்ள கப்போர்லேருந்து எல்லாமே டீக்வுட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே நம்ம போகலாம். வெளியில் அந்த கிரில் கேட்டு நிறைய பேர் வந்து இரும்பில் வைப்பாங்க. இவங்க வந்து டீ கூட்டு நடுவில் வந்து உள்ளே வந்து இரும்பு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இது லாக் பண்ணிக்கலாம். உள்ளே நல்லா காற்றும் வரும். யார் வராங்கன்றது நீங்கள் உள்ளேருந்தே பார்க்கலாம். வீடு ஃபுல்லாகவே வந்து தெஃப்ட் அலாரமாக வச்சுருக்காரு. சிசிடிவி கனெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளே வந்து சிசிடிவி கனெக்ஷன் இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா டீ கூட்டில் மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. டீ கூட்டில் மெயின் டோரை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தெஃப்ட் அலாரத்துக்கு இங்கே இது வச்சுருக்காரு. உள்ளே உங்களை மீறி யாராவது கதவு திறந்தாங்கன்னா மொபைலுக்கு வந்து அலாரம் வந்துடும். வீடு ஃபுல்லாகவே அலாரம் அடிக்கும். அது மாதிரி பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து ஒரு பெரிய ஹால், நல்ல ஒரு பெரிய ஹாலு, ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க ஹாலில். ரொம்ப லக்ஸரியான ஒரு ஃபினிஷிங் இருக்கும். உள்ளே லைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல்லாக நைட் வியூ ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே பாருங்கள், ஃபால் சீலிங் இந்த இன்டீரியர்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. டிவி கபோர்ட் தனியாக வந்து டிவி கபோர்டு இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சின்ன கபோர்டு வச்சுருக்காங்க. அது எங்கே வேணாலும் நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி மூவ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹாலு. ஹால்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா தனியாக டைனிங். கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி டைனிங் இருக்குது. நல்ல ஒரு பெரிய டைனிங்கு. டைனிங் ஏரியாவும் நல்லா வந்து ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. ஒரு டிசைனு. இது டைனிங் ரொம்ப அழகான ஒரு பெரிய டைனிங். பத்து பேர் ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய டைனிங் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பூஜை ரூம் தனியாக இருக்குது. நார்த்தை ஃபேஸ் பண்ண மாதிரி ஒரு பூஜை ரூம். இதுவும் ஃபுல்லாக டோர் எல்லாமே டீ கூட்டு தான். உள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபோட்டோஸ் வைக்கிறதுக்கு தனியாக ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து ரேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஹைட்டில் எடுத்து பண்ணியிருக்காங்க. அழகாக உங்களுக்கு இன்னும் டிசைன் அழகாக பண்ணணும்னா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இந்த டோர் கூட நான் க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன். பூஜை ரூம் நம்ம ஓப்பனாக இப்போ காமிச்சிட்டோம். பூஜை ரூம் க்ளோஸ் பண்ணியிருக்கும்போது இப்படி தான் இருக்கும். சின்ன ஒரு கிளாஸும் கொடுத்துருக்காங்க. அது நல்லா அழகாக வந்து விநாயகர் கைப்பி கொடுத்த மாதிரி பண்ணியிருக்காங்க. சுற்றி வந்து மணி கொடுத்துருக்காங்க. ஓகே, கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம். பட் நிறைய நேரம் அவங்க அதெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த இடத்த வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் அவர். ரொம்ப அழகாக மாடுலர் கிச்சன், இந்த கலர் செலெக்ஷன் வந்து எல்லாமே நல்லா பண்ணியிருப்பாங்க. மாடுலர் கிச்சன் நல்லா ஸ்பேசியஸான ஒரு கிச்சன். ப்ளஸ் வந்து நான் சொன்ன மாதிரி லேபர் உள்ளே வர்றதுக்கு தனியாக வழி. இதில் வந்து கிரில் கேட் போட்டு க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் டீ கியூட்டில் ஒரு டோர் இருக்குது. பாருங்க, நிறைய கபோர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயே வந்து ஸ்டோரேஜ் தனியாக ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காரு. மாடுலர் கிச்சன் ப்ளஸ் லைட்டிங் வந்து பாருங்கள், நல்லா வெளிச்சமாக இருக்கும் வீடு. லைட் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய பெரிய கபோர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க உள்ள.
ஓகே, அப்படியே வந்துன்னா சன் ஒரு வாஷ் பேஷன் காமனாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் ஒரு வாஷ் பேஷன் ப்ளஸ் அதுலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம். இதில் வந்து ஒரு காமன் பாத்ரூம், ரொம்ப பெரிய பாத்ரூம். இதில் ஒரு வாஷ் பேஷன் ப்ளஸ் நல்லா பெரிய பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. கீசர் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு பாத்ரூம், லக்ஸரியான ஃபினிஷிங். ஒரு பங்களாக்கு என்ன லக்ஸரியாக பண்ண முடியுமோ அதை ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. அடுத்து இங்கே வந்து பெட்ரூம். கீழே வந்து ஒரு பெட்ரூம், மேலே நாலு பெட்ரூம் இருக்கும். மொத்தம் இந்த வீட்டுக்கு அஞ்சு பெட்ரூம். ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துட்டு டீ வுட் தான் பண்ணியிருக்காங்க. ஜன்னல்லேருந்து எல்லா மெட்டீரியலுமே டீ வுட் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், அந்த வால்பேப்பர்லேருந்து ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க எல்லாமே. இங்கே மேக்கப் ஆன கிளாஸ் ஒன்று இருக்குது, கட்டில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு கப்போர்ட்ஸ் இருக்குது. ஸ்டோரேஜுக்கு நல்லா வந்து கொடுத்துருக்காங்க. மேலேயும் கப்போர்ட் கொடுத்துருக்காங்க, சைட்லேயும் டபுள் டோர் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோர் டோர்.